நேற்று கருணாநிதி, இன்று உளறல் நிதி, நாளை உதயநிதி, பிறகு இன்பநிதி, அப்புறம் துன்பநிதி, மக்களுக்கு துயரநிதி, மத்தியில் தயாநிதி, கலைத்துறையில் கலாநிதி, கடைசியில் கஞ்சாநிதி. ஒபிக்கள் பாடுகிறார்கள் துதி, இதில் இல்லை ஸ்ருதி, இதுவே உங்கள் இறுதி. திமுகவினர் ஆனார்கள் சரணாகதி. துர்கா போவது கோயில் சன்னதி, திமுக கொள்ளை அடிப்பது கோயில் நிதி. அதை தடுக்க நமக்கில்லை சக்தி, இவர்களுக்கு இல்லை பக்தி. இது ஒரு தேர்தல் யுக்தி, இவர்களுக்கு வேண்டும் பேதி. சொத்துக்களை செய்ய வேண்டும் ஜப்தி, எனக்கு கிடைக்கும் திருப்தி, மக்களுக்கு இவர்கள் மீது அதிருப்தி. கள்ளக்குறிச்சியில் இறந்தது ஸ்ரீமதி, பாப்பாவுக்கு கிடைக்கவில்லை நீதி. கலெக்டரை எழுப்பிய கபோதி. இவர்கள் பேசுவது சமூக நீதி, ஆனால் வளர்ப்பது ஜாதி. ஆசிரியரை குத்தினார்கள் கத்தி, அப்போது யாருமில்லை சுத்தி. சட்டம் ஒழுங்கு சிரிக்குது சந்தி, விடியல் ஒரு வதந்தி, எனக்கு வருகிறது வாந்தி. மக்கள் படுகிறார்கள் அவதி. சீமான் வாங்குவது திரள்நிதி, எனக்கு தெரியாது அதை பத்தி. தேர்தலின் போது வந்தார்கள் வீதி, வெற்றி பெற்றால் வருவதில்லை தொகுதி. பாதிக்கப்பட்டது பரந்தூர் பகுதி. நாங்கள் சம்பாதித்தோம் வியர்வை சிந்தி, அரசே நீ கொஞ்சம் சிந்தி.